எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். இது என்னைய தினத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தலைப்பிலே போட்டிருக்கேன். நாளைக்கு 1ஆம் தேதி மாசப்பிறப்பு. இதில் ஆடி மாதமும் சேர்ந்து வருகிறது. அந்த ஆடி மாதத்தில் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா, முக்கியமாக இந்த எந்த ஒரு வழிபாட்டு முறையுமே நம்ம வீட்டில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய ஐதீகம் அப்படின்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு மாக்கோலம். நான் அந்த மாவு அரிசி ரெடி பண்ணி இனிமேல் உங்களுக்கு எழக்கோலமே போட்டு காமிக்கலான்னு இருக்கிறேன். அந்த எழக்கோலம் போட்டு நீங்கள் சின்னதாக ஒரு ரவுண்டு போட்டு அது உங்களுக்கு ஒரு ரவுண்ட் ரவுண்டாக சும்மா சுழிச்சு விட்டால் மட்டும் கூட போதும். அந்த அந்த கோலம் போடுறதுலேயே ஒரு துளி மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. என்னால் இப்போ நான் மாக்கோலம் இந்த மாதிரி போடுறதுனால, இந்த அரிசி மாவு கோலம் போடுறதுனால இதுலேயும் கண்டிப்பாக பச்சரிசி மாவு கலந்துருக்கிறேன். இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் சேரும் பொழுது அந்த இடத்துல மங்களகரம் கூடும். அப்போ நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் பொழுது நீங்கள் நினைப்பீங்க, அம்மா நான் ஹாஸ்டலில் இருக்கிறேன், எனக்கு சாமி அறை பூஜை அறைன்னு எதுவும் இல்லை, நான் என்ன பண்ணணுன்னா சமையல் அறையில் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மங்களகரம் கூடும். 7 தலைமுறைக்கும் சொத்து சேரும். நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த விஷயத்த 7 தலைமுறை சொத்து சேரணும். நம்மளுடைய விருப்பம் என்னென்னா, இந்த தலைமுறையாவது நம்ம கடன் இல்லாமல் வாழணும், இந்த தலைமுறையாவது நம்ம யார்கிட்டேயும் பதில் சொல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னா இதை நீங்கள் நான் சொல்கிற அன்னைக்கெலாம் நீங்கள் பின்பற்றுங்க. முக்கியமாக இது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் 1ஆம் தேதின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு எள்ளு. இந்த கருப்பு எள்ளாகப்பட்டது நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கணும். சில பேருக்கு தோணும் என்னென்னா, கருப்பு எள்ளு நம்ம எப்போவுமே சனீஸ்வரனுக்கு தானே பயன்படுத்துவோம். அதுவும் கூட உண்மை. சனீஸ்வரனை நினச்சி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து சேரும், பண வரவு உண்டாகும், உங்கள் மேலே இருக்கிற அந்த தரித்திரம் எல்லாம் தொலையும். நம்மக்கிட்ட எந்த ஒரு தரித்திரம், ஏதோ ஒரு நிலைமை, நம்மகிட்ட பணங்காசு இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே தீர ஆரம்பிக்கும்.
இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் காக்கைக்கு தினந்தோறும் சாதம் வைக்கிறவங்களா இருந்தால் இந்த கருப்பு எள் எங்கேயோ ஒன்று, அதுக்குன்னு கருப்பாக ரொம்ப சாதத்துக்குள்ளே கருப்பு தெரிகிற மாதிரி போட்டிங்கன்னா காக்கா எடுக்காது. ஏதோ கருப்புனாலே கொஞ்சம் பயப்படுங்க அதுங்க. அதனால் அது கண்ணுங்களுக்கு தெரியாமல் எங்கேயோ ஒரு எள்ளு, ஒரு 5 எள்ளு ஒரு 7 எள்ளு கணக்கு வச்சு கலந்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கோங்க, ஒரு துளி உப்பு போட்டுக்கோங்க. பெனஞ்சு நீங்கள் தினந்தோறும் காக்கைக்கு இந்த சாதம் வைத்தாலே சனீஸ்வரனை நம்ம மயக்கிடுற மாதிரி அர்த்தம். சனியால் சனி மாதிரி கொடுத்தாரும் இல்லை, சனி மாதிரி கெடுத்தாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்மளுக்கு சில பேருக்கு அஷ்டம சனிமா, எனக்கு பாத சனி, கண்டக சனி, எந்த சனியாக கூட இருக்கட்டுங்க. எந்த சனியாக இருந்தாலும் நீங்கள் இந்த விஷயம் நான் சொல்கிற விஷயத்தை தினந்தோறும் கடைப்பிடிங்க. அப்படி இல்லைம்மா சனிக்கிழமை மட்டும் நான் வைக்கலாமா, சனிக்கிழமை மட்டும் வைங்க. தினந்தோறும் உங்களால் வைக்க முடியல, தினந்தோறும் தயிர் வாங்க முடியல, தினந்தோறும் காலைல எந்த சாதத்தை செய்ய முடியல, குளிச்சு முடிச்சுட்டு வைங்க. சுத்தமான கையால் வைக்கும் பொழுது அதீத பலன் நமக்கு கிடைக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அப்புறம் இப்போ நான் ஒத்த ரூபா நாணயத்தை அந்த எள்ளு கூட சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், என்னம்மா எள்ளு கூட கருப்பு எள்ளு கூட ஒத்த ரூபா நாணயத்தை வச்சுருக்கிறீங்களா, இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு எள்ளு கூட இந்த ஒத்த ரூபா, எப்பவுமே எள்ளு என்பது யாருக்கிட்டையுமே கடனாக வாங்காதீங்க. அதே மாதிரி கடைங்களில் போய் மளிகை கடையில் போய் நீங்கள் எள்ளு கேட்டிங்கன்னா பொழுது போயிட்டால் கொடுக்க மாட்டாங்க. விளக்கு வச்சுட்டா எந்த கடையாக இருந்தாலும் நீங்கள் 100 ரூபாய் தரேன்னு சொன்னால் கூட கொடுக்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தால். ஏன்னா மகாலட்சுமியின் முழு அம்சம் அந்த எள்ளு. அந்த எள்ளுலேருந்து தான் நல்லெண்ணெய் எடுக்கிறாங்க. அதுக்காக தான் நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லுவேன், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயை விளக்குக்கு ஏற்றணும். அதுக்குன்னு விளக்கேற்றுற எண்ணெய்ன்னு வாங்கிட்டு வந்து விளக்கேற்றினா நம்மளுக்கு எந்த பயனும். அதனால நிறைய பேர் இதனால் கூட இருக்கும், இல்லைம்மா நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வெளியில் எண்ணெய் வாங்கி கசடு எண்ணெய்லாம் விற்கிறாங்களாம் விளக்கேற்றுறதுக்குன்னே. அதெல்லாம் தப்பு. விளக்கேற்றினா நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகுன்ற ஒரு நம்பிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் எந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ, தூளுக்கு நம்ம பொடி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயை நீங்கள் விளக்கேற்றணும். அது ஒரு நெய்வேத்தியம், தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் பண்ணுற மாதிரி அந்த எண்ணெயாகப்பட்டது. சரி, இப்போ இந்த எள்ளுலேருந்து எடுக்கிற நல்லெண்ணெய் நம்மளுக்கு மகாலட்சுமி அம்சம் வாய்ந்தது. இப்போ இந்த எள்ளு ஒரு 2 டீஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு தான், வெள்ளை எள்ளுக்கு இதுக்கு பயன்படுத்துங்க. தோல் நீக்காத எள்ளு தான் இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தக்க ஒரு பலனை கொடுக்கும். 7 தலைமுறைக்கு உங்களுக்கு சொத்து சேரும். நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை இல்லாமல் போகும், நம்மளுக்கு பண பிரச்சனை இல்லாமல் போகும். இதை வந்து நம்ம செய்யும் பொழுது இது வந்து எந்த இடத்துல நம்ம செய்யணும், எந்த மாதிரி போடணுன்றது தான் இதில் ஐதீகம் முக்கியமாக இதில் ஒளிஞ்சிருக்கு தாந்திரிகம். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, 2 டீஸ்பூன் அளவு எள் எடுத்துக்கோங்க.
அதில் ஒரு ஒத்த ரூபா நாணயத்தை வச்சுருங்க. ஓகேங்களா? ஒரு கருநீல துணி வேணும் இதுக்கு. கருநீல துணி சின்ன கட்டமாக எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த எள்ளையும் அந்த ஒத்த ரூபா நாணயத்தையும் போட்டு முடிச்சு போட்டுருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் நான் என்ன பாவம் பண்ணணும், நான் முன் ஜென்மத்தில் என்ன யாருக்கு என்ன கெடுதல் பண்ணணும், அதோட ஒருத்தர்கிட்ட ஏதாவது பணம் ஏமாந்தா கூட சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம கடன்பட்டிருக்கோம் பொழுது போய் கொடுத்துட்டு வந்துட்டோம் அந்த காசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுடைய முன் ஜென்மத்து பாவத்தை இது போக்கும், நம்மளுடைய சாபத்தை இது நீக்கும். இதை செய்ய செய்ய நம்மளுக்கு நாம்பளே சுத்திகரிக்கிற மாதிரி, நம்மளுக்கு நாம்பளே நம்ம சுத்தப்படுத்திக்கிற மாதிரி. அதுவும் கருப்பு எல்லாகப்பட்டது அவ்வளோ ஒரு அருமையான ஒரு பரிகாரத்தை உண்டு பண்ணும் இது. அதுவும் நாளைய தினத்தில் செய்யறதோட மற்ற நாட்களில் என்றைக்குமா செய்யலாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை உகந்த நாள். அதனால தான் நல்ல பெரியவங்க தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி தலை குளிங்க. எப்பேற்பட்ட சனி பிரச்சனை இருந்தாலும், சனியால் பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்கு அந்த தோஷம் விலகுன்னுவாங்க. சரி, இந்த எல்லை ஒரு நான் சொன்ன மாதிரி கருநீல துணியில் முடிச்சு போட்டு கட்டிக்கிறோம். ஒரு நம்ம வீட்டுக்கிட்ட அரச மரம் கண்டிப்பாக இருக்கும். அரச மரம் தான் இதுக்கு வேணும். சரி, அரச மரத்துக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு இந்த முடிச்சை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மண்ணை முருக வேண்டுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, எனக்கு இதனை என்னுடைய காலோட என்னுடைய இதோட இந்த அரச மரத்து அவர் வந்து நம்மளை கண்டிப்பாக அரச மரம்னாலே அரசன் போல் வாழ்வுன்னுவாங்க. அந்த மாதிரி அரச மரத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு தலையை வலம் 3 முறை கிளாக் வைஸாக 3 முறை வலம் சுற்றுங்க. கையில் வச்சுக்கிட்டு அந்த முடிச்சை சுற்றிக்கிட்டு அப்படி வலதுபுறமாக 3 முறை, இடதுபுறமாக 3 முறை சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரச மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த அரச மரத்துக்கிட்ட போட்டுட்டு வந்துடுங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், அந்த இடத்துல விநாயகர் இருந்தால் தவறு இல்லையா? விநாயகருக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம செய்ய போகிறது அரச மரத்துக்கிட்ட தான். கிழக்கு நோக்கி நின்றுக்கோங்க, கிழக்க பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுக்கிட்டு இதை மாதிரி சுற்றி நீங்கள் அந்த அரச மரத்துக்கிட்ட போட்டு வந்துடுங்க. இப்போ நிறைய பேருக்கு பூவரச மரம் இருந்தால் செய்யலாமான்னு கேட்பீங்க. செய்யலாம். வேப்ப மரம் இருந்தால் செய்யலாம். முதன்மை இடம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு. இதை நீங்கள் செஞ்சு 7 தலைமுறைக்கும் சொத்து சேர்ந்து பிள்ளைங்க நல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் மீட்.